ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, சுத்தமாக வந்து வியூஸே வந்து போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம்லேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஏங்க புவனேஸ்வரி சொன்னதை நினச்சி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம வீட்டில் என்ன தான் குறைச்சேன்னு தெரியல, ஆனால் புவனேஸ்வரி ஏன் நம்ம குடும்பத்தை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கான்னு சுத்தமாக வந்து புரியலை. எல்லாருக்கும் என்ன நினைப்பாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினைக்க மாட்டாங்களா? ஏங்க அவள் சொல்கிற பேச்செல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தா நிம்மதி கெட்டு போயிடுங்க. நான் இதுக்கு தான் எதை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன் இத்தனை நாளாங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. திருப்பியும் வீட்டுக்கு வந்தோன்னே கோவப்படுறாங்க. இப்போ என்னப்பா ஆச்சு? அதான் எல்லா பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தாச்சு. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியாக இருப்பீங்கன்னு தான் போயிட்டு வந்தீங்க, அப்புறம் என்ன தான் ஆச்சுன்னு நம்ம ரமணி பாட்டியும் மணிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. என்ன சொல்கிறது, எல்லா இடத்துலையும் கதிரால தான் பிரச்சனை, தனாவால் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா அவங்க என்ன பண்ணாங்க? அண்ணி நீங்களாவது சொல்லுங்கள், அண்ணன் இக்கு வச்சு பேசிகிட்டு இருக்காரு, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சிவராமனும் நம்ம ரமணி பாட்டியும் கேட்ட உடனே, எல்லாம் புவனேஸ்வரியால் தான் பிரச்சனை, கதிரும் தனாவும் பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா கூப்பிட்டு தானே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி. புவனேஸ்வரி என்ன தெரியுமா சொன்னால், எல்லா சொத்தும் என்கிட்ட தான் இருக்கணும், நான் தான் வந்து ஆண்டு அனுபவிப்பேன்னு எல்லாரும் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்திட்டா. பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. ஆமாம், அப்படியே கொடுத்துட்டாலும் நம்ம கிட்ட என்னத்தை கொடுத்துருக்காரு, ஏதாவது வேணும்னா கூட அவங்க கிட்ட தான் வந்து கேட்கணும், அப்படி கேட்டால் கூட எதுக்கு இவ்வளோ ஆடம்பர செலவு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இது கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க, கரெக்டு தானே அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. 100% கரெக்டு தான். சீனுக்கு ஒரு 50 லட்சம் கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் அண்ணன் எவ்வளோ பணம் வச்சுருக்காருன்னு அவருக்கே தெரியாதுங்கிற மாதிரி பத்மாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பத்மா மைண்ட் வாய்ஸா, நீ என்ன அப்படி சொல்லியிருப்பான்னு நல்லாவே தெரியும். பத்மா வந்து புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லியிருப்பா, அவளை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மணி வந்து போட்டு விட்றாங்க. உடனே ரகுராம் வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. அண்ணன் இவர் சொல்கிறாருங்கிறதுக்காகலாம் சும்மா அதுவும் பேசிகிட்டு இருக்காதீங்கண்ணே, கோவப்படாதீங்க ஏன் மேலே அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கே சொத்தை வந்து தனா பேரில் வந்து எழுதி கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே எதுக்குப்பா இவ்வளோ அவசரப்படுற அண்ணன், வேணாண்ணே, நீ கொடுத்தாலும் தனா ஒன்றும் வாங்கிக்க போகிறதில்ல. அந்த கதிர் பையன் இருக்கானே, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதே தான் குலத்தொழிலாக வச்சுருக்கான். எல்லாரும் முன்னாடியும் நான் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன். ரெகுராம் வந்து அப்படியே விட்டுட்டாங்க. கதிரையும் தனாவையும் எந்த விதமான இதுவும் கொடுக்காம அவங்க ரெண்டு பேரையும் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டாங்கன்னு அப்படி இப்படி பேசணுங்கிற மாதிரி தான் அவன் அது மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்கும் காரணம் ரகுராம்னு சொல்ல மாட்டாங்களா? நான் எவ்வளோ பெரிய செல்வந்தர், ஆனால் என் வீட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு தானே அசிங்கம் பாத்தியா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. நமக்கு கொடுக்கணுன்னா வந்து அவ்வளோ யோசிப்பாங்க, மாயாலேருந்து எல்லாரும் தடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி மாயாலாம் தடுக்க மாட்டா. அச்சச்சோ இந்த வீட்டை எதுவும் எழுதி கொடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அண்ணன் அப்படியெல்லாம் எதுவும் செய்ய வேணாண்ணே, கூட்டு குடும்பம்னா சொத்து ஒரே பேரில் இருந்தால் தானே அழகுங்கிற மாதிரி சொத்து வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பத்மா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மணி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பத்மா, சொத்து பிரியணும்னு சொன்னால் உனக்கும் தரேன்னு சொன்னால் பரவாயில்ல, நம்ம எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருப்போம்னு சொல்லுவேன். ஆனால் உனக்கு தராமல் இன்னொருத்தவங்களுக்கு தந்தால் அவங்களுக்கு எதுக்குங்கிற மாதிரி தானே கேட்ப. உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குன்னு அந்த இடத்துல மணி வந்து பேசும்போது, அக்கா உனக்கு இதே தான் வேலையாக போச்சா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நியாயமாக தானே சொல்கிறாங்க, சொத்து பிரித்தா அப்புறம் கஷ்டமாயிடாதா, குடும்பம் பிரிஞ்ச மாதிரி தானே அர்த்தம். ஏன்பா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடுங்க. நான் யோசிச்சிட்டேன் சிவராமா, பத்திரத்தை எடு சிவராமா, நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்படின்னா வந்து எடுக்க முடியும்? ஜானகி உனக்கு உன் பொண்ணுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுன்னு இருக்கோ அந்த டாக்குமெண்ட் எல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வா, அது எவ்வளோவா இருந்தாலும் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வேக வேகமாக போகிறாங்க. என்னத்தை கொடுக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி என்ன நடக்குது இங்கே, உண்மையிலேயே கொடுக்க போகிறீங்களா, எனக்கு தெரியல, எது எதெல்லாம் கொடுக்க போகிறீங்கன்னு பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நான் எதுவும் வந்து சொல்ல போகிறதில்ல, எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துகிட்டு அண்ணன் முன்னாடி வந்து வச்சிருவேன், அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது போட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா சொத்தையும் ரகுராம் முன்னாடி வந்து வச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் புரியல. அச்சச்சோ, போகிற போக்க பார்த்தா எல்லா சொத்தையும் அண்ணன் அவங்க முன்னாடி வந்து வச்சுருக்காங்க, இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தனாக்கிட்டையும் கதிர்கிட்டையும் கொடுத்தா அவங்க என்ன வேணாம் நான் சொல்லுவாங்க, யாராக இருந்தாலும் சொத்தை பார்த்தா மயங்க தானே செய்வாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். அண்ணே இதெல்லாம் தேவையில்லாத வேலைண்ணே, தனா ரொம்ப தங்கமான பொண்ணுண்ணே, கதிரும் அப்படிப்பட்ட சொத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவன் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏய் உனக்கு இதே வேலையாக போச்சா, சும்மானு இருக்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, இதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்கல, இதில் பாதி என்னோட பொண்ணுக்கு தான் சொல்லிட்டு பாதி டாக்குமெண்ட்டை வந்து எடுத்துடுறாங்க. இதை பார்த்த உடனே வந்து ரெண்டு பேரும் கடுப்பாயிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் பாதியா, அவர் பொண்ணுக்கு பாதியா. நம்ம பத்மா வந்து காமெடியாக பேசுகிறப்ப பார்வதி வந்து பேசுகிறாங்க, ரகுராமுக்கு மொத்தம் எத்தனை பொண்ணு? 2 பொண்ணு. மொதல் பொண்ணுக்கு இன்னும் சொத்து எதுவும் கொடுக்கல மாயாக்கு, அதையும் இதெல்லாம் கொடுத்துட்டாருன்னா நமக்கு எதுவுமே கிடையாது, அச்சச்சோ அது வேறையா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஜானகியும் அந்த இடத்துல ரகுராமும் மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஜானகி, நான்லாம் இந்த சொத்தை அவங்க முன்னாடி கொடுக்க மாட்டேன், தயவு செஞ்சு நான் கொடுத்தாலாம் உங்கள் பொண்ணு வாங்கிக்கவே மாட்டா, நிச்சயம் இந்த சொத்துக்காக ஆசைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாரை பற்றியும் தெரியுமா, இந்த சொத்து என் பொண்ணுக்கு தான், என்றைக்கா இருந்தாலும் கொடுக்கறது தானே, மற்றவங்க இது மாதிரிலாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க உங்கள் பொண்ணை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்குங்க தேவையில்லாமல் உங்கள் பொண்ணை நீங்களே வந்து குறைச்சி எடை போடுறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம பத்மா பார்வதி வீட்டில் இருக்கிற எல்லாரும் தனா வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? அச்சச்சோ தனா மட்டும் வாங்கிட்டானா அடுத்தது மாயா இங்கே இருக்கிற மிச்சத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானா நமக்கு எதுவுமே இருக்காதே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது? அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே புத்திசாலி. எப்போதும் ரகுராம் தாங்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாம் தான் பொண்ணுக்கிட்டையும் தான் வாரிசுக்கிட்ட தான் போகணுன்னு அவரும் ஆசைப்படுறாரு. சீனுக்கும் கிடையாது எனக்கும் கிடையாது. சிவராமா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியான்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் என்ன எடுத்தாலும் நம்ம நல்ல முடிவாக தான் இருக்கும். அது எப்படியா நல்ல முடிவாக இருக்கும்னு பார்வதி வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. மிச்ச சொத்தெல்லாம் எவ்வளோ இருக்குது, எல்லாம் அங்கேயே கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா நமக்குன்னு யாருமே இல்லையா? நமக்குன்னு ஒரு குட்டி பையன் இருக்கான், தெரியுமா தெரியாதா? உனக்கும் முழு உரிமை இருக்குல்ல, கேட்க மாட்டியா? அப்போனா எனக்கு உரிமை இல்லாமல் இருக்கா? சீனுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும். சீனு ஏற்கனவே வந்து பண கஷ்டத்தில் இருக்கான், அவனுக்கெல்லாம் வந்து கொடுக்க மாட்டீங்களா? எதுவாக இருந்தாலும் அண்ணன் உங்கள் முன்னாடி தானே முடிவெடுத்தாங்க. அண்ணன் பேச்சை எப்படி கேட்க முடியும்? யாரும் தடுக்க முடியாது. சும்மா ஏதாவது சொல்லி குடும்பத்தில் பிரச்சனை முட்டிக்கிட்டு இருக்காத பத்மா பார்வதி, எல்லாரும் அமைதியாக இருங்க. ரகுராமுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினச்சிடாதீங்க, ரகுராமுக்கு எல்லாமே தெரியும். ஆமாம்மா, நீ எப்போதும் உன் பிள்ளைய வந்து விட்டு கொடுக்காத. அப்போனா நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு. இந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் தப்பு பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாமல் இல்லை. மகாலிங்கத்து கூட சதி ஆட்டம் பண்ணி நீ தானே வந்து நகையை வச்சு விளையாண்ட, இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? எனக்கு எல்லாமே தெரியும். ஜானகி வந்து சொல்லிட்டா. பேசாமல் இருந்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லை எனக்கு இது வேணும் அது வேணும்னீங்கன்னா அப்புறம் இருக்கிற இடமே பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னொரு வாட்டி ஏதாவது கேட்க போறியா? அத்தை நான் கேட்கவே மாட்டேன், எனக்கு இந்த வீட்டில் 3 வேளை சாப்பாடு இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி வச்சுக்க, இனிமேட்டு ஏதாவது பேசுவியா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா எனக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்குது, எனக்கு ஏதாவது வாசலை பார்த்து போங்கிற மாதிரி ரமணி பாட்டி சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ரகுராம் வந்து தனா வீட்டுக்குள்ளே போகலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது அரசல் புரசலாக கதிர்க்கும் தனாவுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருது. இது மாதிரி ரகுராம் சொத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராங்கன்னு அந்த இடத்துல தெரிஞ்சோன்னே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இப்போ மாமா கிட்ட நம்ம என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலையே. புவனேஸ்வரினால் நமக்கு எப்போதும் வந்து பிரச்சனை தான், எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் தானா. எந்த முடிவாக இருந்தாலும் நீ எடுத்துக்க, நான் எதுவும் எதுலேயும் தலையிடலை. உங்கள் அப்பா உனக்கு கொடுக்குறாரு, வாங்குறதும் வாங்காமல் இருக்கிறதும் உன்னோட சுதந்திரம்.